வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் VATTA SORU channel. நீங்கள் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மீன் தான் பார்த்தீங்கன்னா வறுக்க போகிறோம். வவ்வா மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். செம்மையாக வந்து ஸ்லைஸ் போட்டு வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி நம்ம செய்ய போகிறோம். ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கள்ளக்குறிச்சி கல்வராயன் மலை தான் வந்திருக்கோம். கவியம் ஃபால்ஸில் இருக்கோம் நம்ம. ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா வீடியோ நிறைய போட்டிருக்கோங்க. இப்போ நம்ம இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா சமையல் பண்ணி ஜாலியாக வந்து இன்னைக்கு ஃபுல்லாக வந்து இங்கே ஸ்டே பண்ண போகிறோம். செம்மையாக ஒரு என்ஜாய். வாங்க வீடியோ போகலாம். பார்த்தீங்கன்னா மீன் வந்து கட் பண்ணி வச்சு நல்லா பார்த்தீங்கன்னா ஸ்லைஸ் போட்டு கரெக்டாக கட் பண்ணி வச்சிட்டோம். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா மீன் வறுக்க போகிறோம். மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். இப்போ தான் நம்ம மீன் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். நம்ம அருவி தண்ணியில் தான் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். சமையலும் பார்த்தீங்கன்னா தண்ணி தான் சமையல் பண்ண போகிறோம். வாங்க மீன் அனுப்பிச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா மீனாக கண்டெல்லாம் பார்த்தா க்ளீன் பண்ணோம். சரி கொலைட்டேன். மீன் கட் பண்ணி வந்தாச்சு. நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த கசப்பு தன்மை இருக்காது. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கல் போட்டு க்ளீன் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த கசப்பு தன்மை இருக்காது. மீன் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மெல்லு வராது மீன் கவுச்சி. இப்போ வந்து நம்ம மீனுக்கு மசாலா வந்து கலக்க போகிறோம். ஏன்னா வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊறினா தான் மசாலா வந்து பார்த்தோன்னா உப்பு காரெல்லாம் நல்லா வந்து பார்த்தோன்னா மீனில் ஊறும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம கலந்து வச்சிடலாம். மங்களகரமாக மஞ்சள்லேருந்து ஆரம்பிப்போம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மீன் வறுவல் மசாலா ஒரு 20 கிராம் போட்டுக்கலாம். அடுத்து கரம் மசாலா 20 கிராம். மல்லித்தூள் 30 கிராம். ஏன்னா நம்ம 2 கிலோ மீன் எடுத்திருக்கோம். மிளகாத்தூள் மட்டும் பார்த்தீங்கன்னா தனி மிளகாத்தூள் மட்டும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம 10 கிராம் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம காரம் தேவைன்னா அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். ஒரு 20 கிராம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா மீன் வந்து நல்லா முருவலாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே தட்டி வச்சுருக்கேன். இங்கே அரைக்கிற ஃபெசிலிட்டி இல்லை, அதனால் தட்டி போட்டுடலாம். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா சால்ட் உப்பு போட்டுடலாம்.
முட்டை வச்சுக்கிறேன்.
ஒரு முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். நல்லா வந்து கலந்து வச்சுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா மீன் வந்து 1 மணி நேரம் நல்லா ஊறி போச்சு. செம்மையாக வந்து மசாலா ஊறி போச்சு. அவ்வளோதான். நம்ம அடுப்பு மூடியாச்சு. வானல் வச்சுக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடான உடனே அதுக்கப்புறம் வந்து நம்ம மீனை போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சி போச்சு. இப்போ நம்ம மீனை போட்டுடலாம். நாலு மீன் தான் போடலாம். அதுக்கப்புறம் நம்ம போட்டுக்கலாம். அது நல்லா வேகணும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வேகணும். வெயில் பார்த்தோன்னா ரொம்ப காட்டு காட்டுன்னு இருக்குது. ஜாலியாக போய் நம்ம குளிக்க போகிறோம். மீனை வறுத்து வச்சுட்டு பிரியாணி வந்து தம் போட்டாச்சு. இப்போ ஃபால்ஸ் வந்து தண்ணி ஊற்றுது. ஜாலியாக போய் குளியல் போட்டு தான் அதுக்கப்புறம் சாப்பிட போகிறோம். பேக்ரவுண்டை பார்த்தோன்னா வேறு லெவலில் இருக்கும். வேறு லெவலில் பார்த்தோன்னா மீன் வறுத்துன்னு இருக்கும். செம்மையாக ஒரு என்ஜாய்மெண்ட்டு. நல்லா மீன் வந்து நல்லா வேகணும். நல்லா கிரிப்ஸியாக இருக்கும். ஃபால்ஸ் வந்து பார்த்தோன்னா பக்கத்தில் தண்ணி வந்து கம்மியாக தான் வருது. நல்லா ஜாலியாக என்ஜாய்மெண்ட் பண்ண போகிறோம். நீங்களே பேக்ரவுண்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இப்போ நம்ம அந்த அருவியில் தான் போய் நம்ம குளிக்கணும். கீழே பார்த்தோன்னா வேறு லெவலில் ஊற்றும். நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. நம்மளே பார்த்தோன்னா மீன் வந்து நல்லா ஜாலியாக வந்துன்னு இருக்கு. நம்மளும் ஜாலியாக வந்து பார்த்தோன்னா என்ஜாய் பண்ணிக்கிறோம். மீன் பார்த்தா நல்லா வந்து நல்லா முருவல் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வேகட்டும். நல்லா மொறு மொறுன்னு இருந்தால் நல்லா இருக்கும் மீன் சாப்பிட்றதுக்கு. நல்லா வேகட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். எல்லாரும் ரெடியாக தான் வச்சுருக்கேன். ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான் இன்றைக்கி. இப்போ நம்மளுக்கு மீன் வந்து ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக வந்து ரெடி ஆயிருக்கு. எண்ணெய் நல்லா வடிட்டோம். பக்கத்தில் வர சாம்பலாக பறக்குது. அவ்வளோதான். எடுத்து இலையில போடலாம். இப்போ இந்த மீனை பூரா எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து இருக்கிற மீன்லாம் போடணும். நல்லா எண்ணெய் வடிட்டோம். எல்லாம் பெரிய பெரிய பீஸாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வானலில் நிறைய பீஸ் போட முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு 6 பீஸ் மட்டும் போட்டேன். அடுத்த ரவுண்டு தான் போடணும். ரொம்ப வாசனையாக இருக்குது. கம்ம கம்மன்னு இருக்குது. ஃப்ரெஷ் மீன் இது. வேறு லெவலில் வந்து வந்திருக்கு. லைட்டாக கொஞ்சம் வேகட்டும். இப்போ நம்ம ஃபுல்லாக எடுத்தாச்சு. இப்போ நம்ம அடுத்த ரவுண்டு போடலாம். எல்லாம் மீன் வந்து பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்குது. அதனால் வந்து நிறைய பீஸ் போட முடியல. ஆறு ஆறு பீஸாக போட்டுக்கலாம்.
அவ்வளோதான் போட முடியும். அடுத்த ரவுண்டு பார்ப்போம். ரவுண்டு போயிடுக்குது. திருப்பியாச்சு. நான் வந்து மீன் வந்து திருப்பி விடணும். எல்லாத்தையும் திருப்பி போட்டால் தான் இந்த வாட்டம் வெந்து போச்சு. இந்த வாட்டம் திருப்பி போடுவோம். இங்கேயும் திருப்பி போடணும். நல்லா வேகட்டும். இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் வேகணும். இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கொஞ்சம் ரெடியாக ரெண்டு இருக்குது. இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம சாப்பிட வேண்டியதான். செம்மையாக வந்து கிரட்சியாக வெந்திருக்கு. வேறு லெவல் தான் சொல்லணும். ஸோ அதனால் நம்ம எடுத்து போட்டு அது மூணாவது ரவுண்டு போகணும். செம்ம வாசனை, வேறு லெவல் தான் சொல்லணும். செம்மையாக வெந்திருக்கு. வாசனையே கம கமன்னு இருக்குது. அதுதான் புறது இன்னும் இன்னொரு ரவுண்டு போட்டால் சரியாக போச்சு. அடுத்த ரவுண்டு நம்ம போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த தலை பகுதியெலாம் இருக்குது, அதெல்லாம் போடணும். ஃபுல்லாக தலையை பூரா போட்டுருவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 50 ரூபா சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 200 ரூபா தான் மீன். நம்ம 2 கிலோ மீன் எடுத்திருக்கோம். வேறு லெவலில் செஞ்சுருக்கோம். உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ப்ரைஸ் வந்து கம்மியாக வருதுன்னு பாருங்கள். நீங்களும் வந்தீங்கன்னா செம்மையாக வந்து கல்வராயன் மலை செஞ்சு சாப்பிடுங்க. இந்த ஃபால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து கூட்டம் இருக்காது. நீங்கள் வந்து செம்மையாக செஞ்சு செம்மையாக சாப்பிடலாம். இங்கே ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டிய இடம் தான் அதெல்லாம். அவ்வளோதான், மீன் பூரா போட்டாச்சு. ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. நம்மள பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணாச்சு. இந்த மண்டை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முருவலாக வேக வச்சுருக்கேன். ஏன்னா அது பட்டுன்னு வேகாது, அதனால் கொஞ்சம் முருவலாக வேக வச்சுருக்கேன். வேறு லெவலில் வந்திருக்கு. அவ்வளோதான், எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம அடுத்து நம்ம சாப்பிட போகிறோம். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு? வேறு லெவலில் சாப்பிட போகிறோம் அந்த மண்டையெல்லாம். நம்மளே பார்த்தீங்கன்னா மீன் வறுவல் ரெடி பண்ணிட்டேன், முட்டையும் ரெடி பண்ணிட்டேன், மட்டன் பிரியாணி ரெடி பண்ணிட்டேன். ஜாலியாக ஒரு குளியல் போடுவோம். குளியல் போட்டு தான் சாப்பிட போகிறோம். வேறு லெவலில் இருக்கும் போதே. சரி வாங்க நம்ம குளிக்கலாம் வாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆழம் அதிகமாக தான் இருக்கும். ஜாலியாக தான் குளிக்கணும். நீச்சல் தெரிஞ்சால் மட்டும் உள்ளே இறங்குங்க. எனக்கு நீச்சல் தெரியும், அதனால நான் உள்ளே இறங்குறேன். நம்ம அங்கே தான் போக போகிறோம். அருவி ஊற்றுற இடத்துல. நம்மளே பார்த்தோன்னா இப்போ வேறு லெவலில் இருக்குது. ஆனால் தண்ணி கம்மியாக தான் இருக்குது. ஜாலியாக என்ஜாய் பண்ண பண்ணலாம். சூப்பரான ஒரு பிளேஸு. நீங்களே பாருங்கள், தண்ணிலாம் பார்த்தோன்னா வேறு லெவலில் இருக்குது. இப்போ நம்ம இங்கே தான் குளிச்சுன்னு இருக்கோம்.
நம்மளே பார்த்தீங்கன்னா இப்போ ஜாலியாக ஒரு குளியல் போட்டாச்சு. ஏன்னா நம்ம மட்டன் பிரியாணி ரெடி பண்ணியிருக்கோம், முட்டை ரெடி பண்ணியிருக்கோம், மீன் வறுவல் ரெடி பண்ணியிருக்கோம். வேற லெவலில் இருக்கு இந்த என்ஜாய். செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். கல்வராயன் மலை பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து நம்ம சூப்பராக சுற்றி பார்க்கலாம். மொத்தம் 4 ஃபால்ஸ் இருக்கு. இப்போ நம்ம கம்மி ஃபால்ஸ் தான் இருக்கும். எந்த அளவுக்கான தண்ணி கம்மியாக தான் வருது, ஆனால் ஜாலியாக தான் இருக்கும் நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி சாப்பிட போகிறோம். எல்லாம் போதும் மீன் வறுவல் முட்டை எல்லாம் ஒரு ருசி பார்க்கணும். சரி வாங்க. நம்மளே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜாலியாக ஒரு குளியல் போட்டாச்சு. இங்க பாருங்க, இலையை போட்டாச்சு. போதுமா இலை? இந்த தான் இலை போட்டிருக்கேன். நம்ம வேறு லெவலில் இருக்கும் போது மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மட்டன் பிரியாணியை போடுங்க முதல்ல. கரண்டியில் போட்டால் எப்போங்க ஆகுறது? அப்படியே எடுத்து
போட்டுங்க.
அவ்வளோதாங்க. இப்படி போடணுங்க பிரியாணிலாம்.
போதும் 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 போதும்.
போட்டாச்சுங்க. இந்த அளவுக்கு சாப்பிட்டா எனக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து இப்படி தான் சாப்பிட போகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா முட்டையை வச்சிடலாம். தயிர் பச்சடி போட்டுடலாம். இப்போ
இது இது இது
தயிர் பார்த்தீங்கன்னா நம்ம அவிச்சு வச்ச முட்டையெல்லாம் போட்டுக்கலாம். அப்படி லைனாக அடுக்கிடுவோம். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட ஆரம்பிக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் வறுவல்லாம் பார்த்து ரெடியாக இருக்கேன். இந்த பாருங்க, மீன் வறுவலில் கருவேப்பிலை பொரிச்சு வச்சுருக்கேன். இது சைடில் வைப்போம். பீஸெல்லாம் லைனாக அடிக்குவோம். அவ்வளோதான். எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு தடை போடலான்னா விருந்து ரெடியாக இருக்குது. ஏன்னா குளிச்ச பாருங்க, ரொம்ப டயர்ட் ஆகி போச்சு, பசி ரொம்ப ஓவர் ஆகி போச்சு. ஏன்னா ஃபால்ஸில் ரொம்ப ரொம்ப சமையல் பண்ணியிருக்கோம். வேறு லெவலில் இருக்குது. இந்த மட்டன் பீஸ்லாம் மேலே தூக்கி போட்டுக்குவோம், மேலே போட்டுருவோம். இதுதான் வந்து பார்த்தோன்னா தலை. இந்த மண்டையில் அப்படி ஓரமாக வச்சுக்குவோம். ரெடியா? அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இந்த பீஸெல்லாம் அப்படியே மேலே வச்சு அடிக்குவோம். லைனாக வச்சுருவோம். ரெடி ஆயிடுச்சு. நம்ம தலையெல்லாம் அப்படியே ஓரமாக வச்சுக்குவோம். அவ்வளோதான். இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். வேறு லெவலில் மட்டன் பிரியாணி பார்த்தீங்கன்னா மீன் வறுவல், முட்டை, தயிர் பச்சடியோட ரெடி பண்ணியிருக்கோம். வேறு லெவலில் சாப்பிட போகிறோம். பிளேஸை பாருங்கள். அருவி வந்து தண்ணி ஊற்றுறாங்க, கம்மியாக தான் வருது, ஆனால் வேறு லெவலுக்கு இருக்குது. ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணோம். குளிச்சாச்சு. வேறு லெவலில் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் தான் சாப்பிட போகிறேன். பார்த்துங்க, பசங்க இருக்காங்களே, ஆனால் நான் மட்டும் தான் சாப்பிட போகிறேன். இது எனக்கு போதும், பசங்களுக்கு இது போதும். போதுமா? சாப்பிட்லாமா? கட் பண்ணி போகிறோம். வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி ரெடி பண்ணியிருக்கோம். செம்ம லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. மட்டன் எப்படி வந்திருக்கு மட்டும் போகிறோம். கேட்டுவா, அப்படியே சாஃப்டாக வந்திருக்கு மட்டன். பார்த்தீங்கன்னா அப்படியே பிரியாணியோட சாப்பிடுவோம். செம்ம வாசனையாக இருக்குது. நம்ம அருவி தண்ணி தான் சமையல் பண்ணியிருக்கோம்.
ஃபுல்லாக பார்த்தா மீன் varuval. மீன் எப்படி வந்து பாப்போமா? நீங்களே பாருங்க. எந்த அளவுக்கு வந்துருக்கு பாருங்க. வேற லெவலு, செம்மையாக வந்திருக்கு. வவா மீன் தான் வாங்கியிருந்தோம். செம்மையாக வந்து சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் மொத்தம் இதே மாதிரி ரெடி பண்ணுங்கள். ரெடி பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்டை சொல்லுங்கள். காலையிலேருந்து பஸ்ஸே இருக்குது. ஆனால் ஒரு புனை காட்டு காட்டுமா? இந்த சாப்பீஸ் இது.
போதும்.
பிரியாணி. தயிர் பச்சடி வச்சுருக்கோம். மீன் மண்டை நல்லா முருவலாக இருக்குது. இங்கே பாருங்க. வேறு லெவலில் இருக்கு. அப்புறம் வந்து முட்டை. நீங்களும் பார்த்தா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். எங்கள் VATTA SORU channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிருந்து விடைபெறுவது விழுப்புரம் குமார்.